சரியா?
ஏன் லிங்க்ல இருக்காங்களா?
ம்
ஆமாம், எங்கள் அம்மாட்ட காட்டிக்கிட்டாங்க.
அப்படியா?
சரி. பரிணாம அறிவியலும் பரிணாம அறிவியலும் அதன் சித்தாந்தம் எதிர்காலத்தில் எந்த மாதிரி வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம். அப்போ இந்த பரிணாம அறிவியலை பற்றி டார்வின் சொல்லியிருக்காரு, விலங்குல இருந்தா மனிதன், குரங்குல மனிதன், வாலில்லா குரங்கு, அந்த சிப்பன்சி மாதிரி இருக்கிற பல வகையான குரங்குகளை ஒரு சிறப்புத்தன்மை பெற்ற குரங்குல மனிதன் மாறினான்.
ம்.
அஞ்சுலேருந்து ஆறு, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அடுத்தது ஏழு.
ஏழு.
இந்த ஏழை பற்றி தான் நம்ம பேசி சினிமா கூட வந்துருச்சு, ஏழாம் அறிவு. சரி, இந்த ஏழாம் அறிவு பெற்றதுனால தான் சித்தர்கள் யோகிகள் அவங்க எழுதி வச்சதை நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க இயற்கை தேர்ந்தெடுத்தது.
கீழே உட்காரு, அக்கா வருவா.
எப்பயுமே இயற்கை வந்து சிலதை தேர்ந்தெடுக்கும், நம்ம அதை கண்டுபிடிச்சி நம்ம செயற்கையில் முயற்சி பண்ணி மேலே வந்துடலாம். நம்ம தான் வேகமாக கொண்டுட்டு போவோம். அவங்களாம் மூலவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. நாம தான் என்ன பண்ண காப்பி அடித்து ஒன்று பண்ணி காப்பி அடிச்சு நிறைய நகல் எடுக்கிற மாதிரி தான். ஒரு உண்மை இருந்துச்சுன்னா அது வந்து ப்ரூஃப் இருந்துட்டு ஒன்றை வச்சு ஆயிரம் நகல் எடுக்கிற மாதிரி நம்ம நகல் நாமெல்லாம் அந்த நகல் வந்து வேகமாக பரவும், ப்ரூஃப் அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி மூலம் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். நம்ம மூலத்தை புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா பயப்படுறவங்க பயப்பட்டு இருப்பாங்க, முன்னேறவங்க முன்னேற்றம் இருப்பாங்க. பயப்படுறவங்க கீழ் சாதின்னு சொல்லுவாங்க. பயப்படுறவங்க கீழ் சாதி, அவன் வந்து எதுக்கும் தேராதவன். ஆனால் ஆரம்பத்தில் பயம் இருக்கலாம், உன்னை பற்றி புரியாத வரைக்கும் பயம் இருக்கலாம். இயற்கையினுடைய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயம் எதுக்கு வச்சிருக்குன்னா தற்காப்பு தான். பயங்கிற ஒரு தற்காப்பு. அந்த பக்கம் புலி இருக்குன்னா போக மாட்டான், சிங்கம் இருக்குன்னா போக மாட்டான், கரண்ட் அடிச்சா போக மாட்டான், ஓ காத்தடிக்கும், இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் தற்காப்பு. புரிந்து கொண்டால் ஓ மின்சாரம் இப்படி தான் இருக்கும், பாம்பு இப்படி தான் போகும், ஆ அந்த அந்த அதனுடைய நுட்பத்தை புரிஞ்சுட்டான்.
ஓகே. அது பயன்படுத்திக்கலாம்.
இப்போ நாங்கள் கரண்ட்டு கை வைப்போம், நீங்கள் கரண்ட் பற்றி தைரியமாக டக்கு டக்குன்னு இப்படி வச்சா இப்படி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பேட்டரி இருக்கும், ப்ளஸ் மைனஸ் தெரியும், டக் டக்குன்னு முறுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. நாங்கள் வச்சு டொக்குன்னு ஒரு அடி அடிக்கும், அப்புறம் தான் எங்களுக்கு புரியும். அதே மாதிரி எல்லாமே ஒரு ரகசியம் தான். இந்த ரகசியத்தை தெளிவாக இருந்து புரிஞ்சிட்டோம்னா நீங்கள் முன்னேறலாம். அதனால் புரியாதவங்களுக்கு அதை பற்றி கவலைப்பட முடியாது. நீங்கள் செயல்பாட்டில் தான் காட்டணும். புரியாதவங்களுக்கு உங்கள் செயல்பாடு தான் நிரூபிக்கும். ஏன்னா சக்தி யாரும் நிரூபிக்கவே முடியாது. பவர் அப்படிங்கிற ஒரு ஆற்றல், அதுக்கு வந்து நேர்மறை ப்ளஸ் மைனஸ் எதுவும் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறத ப்ளஸ் மைனஸ் சார்ஜ் பார்ட்டிகள், அதெல்லாம் ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். எனர்ஜிங்கிறது தனி, அது எனர்ஜிங்கிறது ஃபோட்டான் மாதிரி, அது அதுக்கு வந்து ப்ளஸ் மைனஸே கிடையாது. அது அது வந்து எனர்ஜி பாக்கெட், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கிடையாது, மைனஸ் கிடையாது, பற்று கிடையாது, எதுவும் கிடையாது. அது எனர்ஜி, அவ்வளோதான். இப்போ அந்த அதெல்லாம் நீங்கள் படிக்கும் பொழுது ஓ சார்ஜு பார்ட்டிகள் அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது, கம்மியாக இருந்தால் மைனஸ், அதிகமாக இருந்தால் ப்ளஸ், அவ்வளோதான். ஆனால் எனர்ஜி தனி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு எனர்ஜி தான் நமக்கு முக்கியம், சக்தி தான் முக்கியம். நமக்கு ரெண்டு சக்தி இருக்குது, உருவத்தில் ஒரு சக்தி இருக்குது, அருவத்தில் ஒரு சக்தி இருக்குது. இந்த அருவம் தான் உயிர். அப்போ நமக்கு ரெண்டு உடல் இருக்குது. இந்த ரெண்டு உடல் இருக்கிறத இப்போ தான் குவாண்டம் சொல்லுது. ஒரு வடிவத்துக்கு ரெண்டு உடல் இருக்குன்னு இப்போ தான் சொல்லுது. ஒரு வடிவத்துக்கு ரெண்டு செயல்பாடு அப்படின்னு சொல்லுது இப்போ.
ஒன்று அலையாக இருக்கும், ஒன்று துகளாக இருக்கும். அப்படியே சொல்லுது, துகள் மாதிரி இருக்கும், அலை மாதிரி இருக்கும். வேவ்ஸ் பார்ட்டிகிள் அண்டு என்ன பார்ட்டிகிள், இந்த வேவ் வேவாகவும் இருக்கும், பார்ட்டிகிளாகவும் இருக்குங்கிறத விஞ்ஞானம். இப்போ இதே தான் நாம் பொருத்தி பார்க்குறோம். இந்த உடல் மென்டல் பாடின்னு சொல்லக்கூடிய ஒரு மனம் சம்பந்தமான உடல், ஃபிசிக்கல் பாடி கண்ணால் பார்க்கறது. மனதை யாரும் பார்க்க முடியாது. மனம் இருக்குது, அறுத்து பார்த்தா கண்டுபிடிக்க முடியும். எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ மனம் தெளிவாகணும்பாங்க. உடம்பு தெளிவாக இருக்கும், மனம் தெளிவாக இருந்தால் தான் வினை செய்ய முடியும். மனம் உறுதியாக இருந்தால்தான் வினை செய்ய முடியும். அப்போ ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி என்ன என்ன உறுதி இருக்கணும்?
மன உறுதி.
மன வலிமை இருக்கும். மனம் எங்கே இருக்குது உடம்புல? அறுத்து பாருங்க. ம் கண்டே பிடிக்க முடியாது. இதுதான் இது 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 குவாண்டம் பார்ட்டிக்கல் மாதிரி தான் புரிஞ்சுக்கவே முடியும். செயல்பாடு தான். இப்போ காசை சுண்டி விடுறீங்க, ரெண்டு காசு ரெண்டு பக்கம் இருக்குது. ராஜா பட்டு, கிங் டைலு, பூவா தலையா. அது யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சர்ரு சுற்றிட்டே வரும். அது ரெண்டு வடிவும் இருக்குது, எந்த வடிவும் சொல்ல முடியாது. பிடிச்சி பார்த்தா தான் சொல்ல முடியும். பிடிச்சி பார்த்தா தான் சொல்ல முடியும். பிடிச்சி பார்க்காம சொல்ல முடியுமா? இது இதுக்கு பேர் குவாண்டம்னு பேர், குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு பேர். என்ன ஒரே நேரத்தில் ரெண்டு செயல்பாடு. கிளாசிக்கல் அப்படி இல்லை, ஒற்றை செயல்பாடு, அவ்வளோதான். இது வரையறை பண்ணிடுவாங்க, நிச்சய கொள்கை. இப்படி தான் போகும், இப்படி தான் வரும் கிளாசிக்கல். ஆனால் குவாண்டம் எப்படி வேணாலும் மாறும். அப்போ அது செஞ்சு பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தான் இதுவும் எப்படின்னா செஞ்சு பார்த்தா தான்.
கண்டுபிடிக்கணும்.
இப்போ நம்ம உடம்பு ரெட்டை நிலை. அப்போ கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் உடச்சிக்கிட்டு குவாண்டத்துக்கு மாறுது உடம்பு. ஏன்னா இயற்கையுடைய ஆச்சரியமான கண்டுபிடிப்பு தான் மனிதன். இந்த மாதிரி நம்மளை விட சூப்பர் பிரைன், சூப்பர் மேன் இருக்கலாம் சொல்கிறாங்க, அங்கங்கே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யாரும் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அனுமானம் தான். ஏன் நாம ஏன் அப்படி மாறக்கூடாது? யார் யாரோ சொல்கிறாங்களே, அமெரிக்காக்காரன் பார்த்தான், ஃப்ளைட்டில் பார்த்தான், அதெல்லாம் டூப்பு தான், இது வரைக்கும் ப்ரூஃப் கிடையாது, எல்லாம் ஹைப்போதிசிஸ் மாதிரி. ஆனால் நம்ம தான் வீடு கட்டி மேலே போகிறோம். அதுக்கானது தான் இந்த இந்த கலை நம்மகிட்ட வந்து சிக்கிடுச்சு. தமிழர்கிட்ட வந்து இந்த கலை சிக்கிடுது. ஆனால் சித்தர்கள் தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அவங்க வந்து குவாண்டம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னமோ சொல்கிறீங்களே, அது என்ன என்ன உயிர்கள்னு சொல்கிறீங்க, அமெரிக்காரன் புரடை விடுற மாதிரி அந்த மாதிரி தான்.
ஏற்றுக்கிறோம்.
ஆ வேற்று கிரக வாசிகள் மாதிரி. நாமளே வேற்று கிரக வாசி தான்.